ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 89வது பாடல் பொது மகளிர் உறவு அற வேண்டி பாடியது. மான் போல் கண் பார்வை பெற்றிடு மூஞ்சால் பண்பாடு மக்களை பாய்ந்தால் பொன்கோடு செப்பென் முலை மாதர் வாங்கா திண்டாடு சித்திர தீங்கா சங்கேதம் முக்கியம் வாஞ்சால் செம்சாறு மேய்ந்திடு மொழியாலே. ஏன் கால் பங்காக நட்புரு பூங்கால் கொங்காறு மெத்தையில் ஏய்ந்தால் பொன் சாறு பொன் பணம் முதல் நீதா. ஈந்தார் கன்றோரமிப்பென ஆண்பால் தென்போல் செப்பிடும் ஈந்தார் சம்போக மட்டிகள் உறவு அறவாமோ. காண்பால் சந்து ஆடு பொன்கிரி தூம்பால் பைந்தோழி கண்கடை காண்பான் துஞ்சாமல் நத்திடும் அசுரேசன். காண்பேய் பந்தாட விக்கிரம வான்தோய் கம்பீர வில்களை காண்தேர் கொண்டு ஏவும் அச்சுதன் மருகோனே. இம்பார்க்கும் பாகு சர்க்கரை காம்பால் செந்தேரல் ஒத்துரை தீர்ந்தார் கங்காளி பெற்றர் புதல்வோனே. தீன்பார்க்குன்போதம் முற்றுற மாண்டார் கொண்டோதி முக்கிய தேன்போல் செந்தூரில் மொய்த்தருள் பெருமாளே. ஈண்டா சம்போக மட்டிகள் உறவு அறவாமோ. தேன்போல் செந்தூரில் மொய்த்தருள் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். கானகத்தில் இருந்தவளும் சந்தனம் பூசிய தனங்களும் மூங்கில் போன்ற தோள்களும் உடையவளாகிய சீதா பிராட்டியுடைய கடைக்கண் பார்வையின் பொருட்டு காமவெறி பிடித்து இரவு பகலாக தூங்காத ராவணனது தலைகளை பேய்களை பந்து போல் எரிந்து ஆடுமாறு வீரமும் கம்பீரமும் உடைய வில்லிலிருந்து அம்பை தேரிலிருந்து எறிந்த ஸ்ரீ ராமபிரானது திருமருகரே, இனிய பால் பாகு சர்க்கரை மூங்கில் தேன் போன்றவரும் சொல்களுக்கு எட்டாதவரும் ஆகிய சிவமூர்த்திக்கும் உமாதேவிக்கும் புதல்வரே, உமது திருவடி ஞானம் முழுதும் பொருந்த பெற்ற பெருமையுடையவர்களைக் கொண்டு ஓதப்பெற்ற சிறந்தவரே, அடியார் கூட்டங்கள் வண்டுகள் போல் நெருங்கி இருக்க திருச்செந்தூரில் இருந்து அருள் புரிகின்ற பெருமையில் சிறந்தவரே, மான் போன்ற கண்களும் பொன்மலை போல் ஸ்தனங்களும் வஞ்சனை புரிந்து திண்டாட வைப்பவர்களும் குறிப்புகளை காட்டியும் ஆசையை வளர்ப்பதும் இனிய ரசம் போன்றவர்களும் உண்மை போல் அழைத்து மலர் மணம் கமழும் சயனத்தில் அழைத்து சென்று முதலில் பொற்காசை நீ கொடு, பணம் தந்தால் கூட்டுறவு என்றும் பசும்பால் தேன் போல் பேசி மயக்கும் பரத்தையருடைய உறவு ஆகுமோ? ஆகாது. திருமால் மருகரே, சிவகுமாரரே, செந்தில் ஆண்டவரே, பொதுமகளிரது உறவு அகல அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை விட்டு அடியார்களுடன் கூடி திருப்புகழை பாடி முருகப்பெருமானை பற்றி நல்வாழ்வு வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.